பூமாரி, வள்ளி, என்ன பண்றீங்க? சீக்கிரம் வாங்க. எம்மா என்னம்மா காலங்காத்தால ஏமா தூங்க விடாம இப்படிலாம் பண்ணின்னு இருக்க? ஏய் என்னடி உறக்க வேண்டி கிடக்கு? இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போறோம்னு தெரியும்ல, இன்னும் உறங்குற ஆளுவ விபூதி இட்டுக்கோங்க.
எம்மா நான் எப்பயோ ஏஞ்சிட்டேன், இவ தான்.
யாருக்கு ஒரு வேலையை பிரிச்சுன்னு செய்யுங்க. என்ன நான் போய் பூவெல்லாம் பிச்சுன்னு வந்துடுறேன். வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருக்கணும். வள்ளி சோறு வடிச்சு வச்சிருக்கேன், அது கொஞ்சம் புளி ஊத்தி தாளிச்சிரு. என்ன வடை சுட்டு எடுத்துக்கலாம்.
எம்மா நானே எவ்வளோ வேலை தாம்மா செய்யறது, இவகிட்டயும் கொஞ்சம் வேலை சொல்லேன்.
வளர்ந்துகிட்ட மாடே, எனக்கே ஹோம்ஒர்க் இருக்கு ஸ்கூல்ல, வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப எழுதி வச்சுட்டு வந்தாதான் உண்டு. அம்மா கூட போனாலே நைட் ஆயிடு வர்றதுக்கு. ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற? ஏய் ரெண்டு பேரும் என்னத்தையோ பண்ணுங்க, கிளம்பி இருங்க. என்ன ச்சே, இந்த பொண்ணுங்க கூட ஒரே போராட்டமா இருக்கு. அங்க என் பையன் தனியா ஒண்டியா வேலை செஞ்சுன்னு கிடப்பான். இந்த மனுஷன் உதவி கூட வராம காசு ஆயிரம் ரூபாய் வாங்கின்னு போறான். எங்கால குடிச்சிட்டு கிடக்குறானோ தெரியல. அக்கா அக்கா யாவா
ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
வசந்தி, ஏன் வசந்தி, அங்க புள்ள ஸ்கூலுக்கு கிளம்பின்னு இருக்கு, இன்னும் இவ உறங்கி ஏஞ்சுக்கல. அவ தங்கச்சியை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு எல்லா வேலையும் அவளை வச்சு வாங்கி எப்படி தூங்கின்னு இருக்கா பாரு. ஏன் வசந்தி,
ஏங்க ஏங்க இப்படி நடுராத்துல வந்து எழுப்பி நிக்கிவ? என்னாச்சு, உறக்கம் வரலையா? போய் தூங்குங்க.
ஏன் வசந்தி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லையா? புள்ள அங்க ஸ்கூல் கிளம்புறதுக்கு மல்லாடின்னு இருக்கு, நீ இங்க தூங்கின்னு இருக்கியா? அதுவும் ஆடி வெள்ளி எதுவுமா?
அட கடவுளே, என்னங்க சொல்றீங்க? இன்னைக்கு ஆடு இல்லையா? ஐயோ நான் மறந்தே போயிட்டேனே, அலாரம்லாம் வச்சேன், அதுவும் அடிக்கல போலயே. கடவுளே.
ஏன் வசந்தி, அதெல்லாம் நீ ஒன்னும் பண்ண தேவையில்ல, எல்லாம் காயத்ரி பண்ணிட்டா. சியானாவை ஸ்கூல் கொண்டு விட வேண்டிய வேலைதான்.
ஐயோ மனுஷா, அதுக்காக இல்லையா, லட்சுமி அக்கா வீட்ல இன்னைக்கு ஆடு வெட்ட போறவ, அதான் என்ன கூட்டவ, அங்கதான் ஓடுறேன்.
என்னது, லட்சுமி அக்கா வீட்டுக்கு போறியா? அங்கெல்லாம் நீ ஒன்னும் போக தேவையில்ல, அவங்க வந்து உன்னை வான்னு கூப்பிட்டாங்களா? எதுக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போற நீ?
கடவுளே, இப்ப இந்த ஆளை வேற நான் சமாளிக்கணுமா? என்னென்னலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்க பாத்தீங்களாக்கோ கூப்பிடாத்த, நேத்து ஃபுல்லா நம்ம வீட்லயே தான் அந்த அக்கா கிடந்தாவங்க. வா வசந்தி, அது பண்ணணும் வசந்தி, இது பண்ணணும், ஒண்டியா என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நான் தனியாக தான் கிடப்பேன், எனக்கு யாருமே இல்லை, என்னத்த பண்ணேன்னு ஒரே அழுவு அந்த அக்கா.
சி, வாயை மூடு. வாயை திறந்தாலே பொய் தான். நீ என்னைக்கு உண்மை சொல்லியிருக்க, இன்னைக்கு சொல்ல போற?
என்னது பொய் சொல்றாங்களா? நான் பொய் சொல்றேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் நெசந்தான் பேசுறேன், நான் ஒன்றும் பொய் சொல்ல. நீங்களும் வரீங்க, அவ்வளோதான். சியானாலாம் ஒன்று ஸ்கூலுக்கு போவேணா, சியானாவே கூட்டின்னு வாங்க.
வசந்தி, நீ எக்கேடா கெட்டு ஒழிஞ்சு போ. எதுக்கு என் புள்ளையெல்லாம் ஸ்கூல் போக கூடாதுன்னு சொல்ற?
ஏங்க அவங்க ரெண்டு ஆடு வெட்டுறாங்கங்க, யாருங்க சாப்பிட போறா? இந்த வாரம் நம்ம கறிலாம் வாங்க தேவையில்ல, அங்க போய் குடும்பத்தோட தின்ட்டு வந்துருவோங்க. கறி செலவு மிச்சமாகும் பாருங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படி மிச்சம் பிடிச்சாதாங்க இன்னொரு வீடு கட்ட முடியும். என்னங்க நீங்க ஒரு கூறு இல்லாம இருக்கீங்க.
சித்து தொலை, உன்ன மாதிரி ஒரு அம்மா இருக்கிறதுக்கு இல்லாமலே போயிடலாம்.
டேய் நெட்டக்காலா, என்னையா சாப்பிட்ற? உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தலான்னு பார்த்தா அது பொறுக்கல உனக்கு. நீ இப்படியே பண்ணிட்டு இரு, இன்னொரு வீடு எப்படிடா கட்ட முடியும்? மறக்காம வந்துருங்க. ஏங்க சேனாவையும் கூட்டின்னு வந்துருங்க.
ஏ வசந்தி, காலை எடுத்து வெளியே வச்ச கையை காலெல்லாம் முறிச்சிருவேன்.
கடவுளே, நான் செத்தாலும் பரவாயில்ல, கறியை தின்னுட்டு தான் நான் சாவேன். ஏய் சின்ன பொண்ணு, சின்ன, ஏய் சின்ன பொண்ணு,
என்ன நாலு முடி?
லட்சுமி அக்கா வீட்டுக்கு வரலையா?
நான் வாரேன், இந்த பேய் என்ன விடாது, நீ போ.
நீயும் வா சின்ன பொண்ணு. என்ன வசந்தி, எதையாவது பொருளை தொலைச்சிட்டியா? கீழே தொலாவின்னு இருக்க போற, காலங்காத்தால இங்க என்ன? ஆமா ஆமா ஆமா, கடைக்கு போலான்னு சொல்லிட்டு ரெண்டானா எடுத்துட்டு வந்தேன், அதை காணோம். அதான் எங்க ஊந்துச்சுன்னு தொலாவின்னு இருக்கம்மா. ஆமா சின்ன பொண்ணு, லட்சுமி அக்கா கூட்டாங்களே பூந்தோட்டத்துக்கு போலியா?
போன நாலு முடி, வீட்டில் ஒரே வேலை பத்தியா? இங்க வேலையை பார்த்துட்டு தான் அங்கிட்டு போகணும்.
ஏமா வசந்தி, நீ வேலை கீழெல்லாம் செய்ய மாட்டியா? காலங்காத்தாலே வந்து இவ்வளவு கூட்டம் நிக்கிற. அது சரி, உன் மூஞ்செல்லாம் என்ன வீங்கி போய் கிடக்கு? உன் புருஷன் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டானோ? கிழவி கிழவிக்கு திமிர பாத்தியா? அது ஒன்றும் இல்லம்மா, ராத்திரி ஃபுல்லா உறங்காம சியானாக்கு பாடம் சொல்லி குத்தம் பாத்தீங்களா, அதான் கண்ணுலாம் வீங்கி போய் கருவளையமா ஆயிடுச்சுமா.
என்ன நாலு முடி, நாளைக்கு கறி சோறு போடுறாங்க சொல்லி விடிய விடிய உறங்காம காத்து நிந்தியா?
பாரு சின்ன பொண்ணு, நீ வரத்துனா வா, இல்லைன்னா நான் போறேன், ஆளை விடு.
தே போட்டாத்தே, ஆளெல்லாம் விட்டு அமிச்சிருக்காங்க அத்தே, ரொம்ப வேலையா இருக்கும், ஒண்டியா இருக்காவ பாத்தீங்களா, அதனாலதான் அத்தே.
ஏப்பா இங்க உட்காந்து நீ எனக்கு ஒரு வேலைக்கு நாலு வேலையா வச்சுன்னு இருப்ப. நீ எங்கேயாவது போய் தொலை, வேலையெல்லாம் நானே பாத்துக்கிறேன்.
தே ஏன் தே, அப்ப நான் இல்லைன்னா நீங்க நிம்மதியா இருப்பீங்களா?
ஆமா, எனக்கு இருக்க ஒரே தொல்லை டார்ச்சல் எல்லாம் நீ தான். நீ இல்லைன்னா நான் நிம்மதியாக தான் இருப்பேன்.
நாலுமுடி,
என்ன சின்ன பொண்ணு வரியா? வா போவோம்.
நான் வரலன்னு சொல்லிட்டு போ. எங்க அத்தை கூட நான் இருந்து எல்லா வேலையும் செய்ய போறேன்.
ம். இடி உழுவ இடி உழுவ. எம்மா நீ நல்லா இருப்பம்மா, எங்கிட்டாவது போய் தொலை, என் உயிரை எடுத்து நீ இங்கனையே இருக்காத. ஆ சின்ன பொண்ணு இங்க பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கு. இது பக்கத்துல நின்னு என்ன ஒரு போட்டோ எடு சின்ன பொண்ணு. இது சூரியகாந்தியா இல்ல நானானே தெரியக்கூடாது.
ஆ நாலுமுடி சரி.
ஆ சின்ன பொண்ணு இப்ப எடு இப்ப எடு.
இது என்ன போச நாலுமுடி? ச்சே, கையை கீழே போடு.
ஏ சின்ன பொண்ணு உனக்கு ஒண்ணும் தெரியாது, இதான் new trend, Jackie Chan pose. சீக்கிரம் எடு சின்ன பொண்ணு, காலெல்லாம் கொடையி. எங்க காட்டு சின்ன பொண்ணு. ஆ சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு. அப்படியே ஸ்டேட்டஸ் போடுவோம், அப்படியே சும்மா லைக் எல்லாம் அள்ளும்.
ஆமா ஆமா போடுவோம் போடுவோம். லைக் எல்லாம் சும்மா பிச்சுக்கிட்டு போவோம். சூரியகாந்தி நடுவில் சூனியக்காரி.
சின்ன பொண்ணு வா போவோம். அக்கா போயிடாதீவ, நில்லுங்க, நானும் வாரேன். ஏன் இழுவ, இவ்வளோ நாள் அந்த அமெரிக்காக்காரன் கூட தானே சுத்தி நின்ற, இப்ப என்ன இங்கே வந்திருக்க? நாங்க பெருசா போறோம், நீ பின்னாடியே பொறுமையா வா. என்ன? ஆ சரிக்கா. ஐயோ லட்சுமி அக்கா, என்னக்கா பூவெல்லாம் இப்படி வெடிச்சு போய் கிடக்கு? முன்னாடியே எங்களை கூப்பிட வேண்டியதுனக்கா, ஆள் இல்லனா? ஐயோ அது ஏன் கேக்குற வசந்தி, இந்த ஆளு என்கிட்ட வந்து சொல்லவே இல்ல ஆள்லாம் பூ பிக்கிறாங்களே. நானும் ஆள்லாம் பூ பிக்கிறாங்களாங்காட்டின்னு இருந்தேன். இப்ப வந்து பார்த்தாதான் தெரியுது ஒரு ஆளையும் காணோம். அதான் உங்களதான் வச்சு பூ பிக்கலான்னு பார்த்தேன்.
லட்சு நீ ஒன்றும் கவலைப்படாத. இப்ப பாரு படபடன்னு நான் ஒரு ஏக்கரை பிச்சிருவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத.
அக்கா எங்க வீட்டுக்கும் வந்து ஒரு வார்த்தை கூப்பிடுவேன். எங்க வீட்டுக்காரவ போகக்கூடாதுன்னு சொல்லுறாவக்கா. எங்க சொக்காரங்க சொந்தக்காரங்களாம் ஊர்ல இருந்து வந்திருக்காவ, நீங்க வந்து சொன்னாதான்க்கா விடுவாக. ஏய் இழுவ, உங்க தொலைலாம் தாங்க முடியல, சொல்லாம கொள்ளாம எங்கேயாவது போய் ஒரு ரெண்டு நாள் நிம்மதியா இருந்துட்டு வருவோன்னு பார்த்தா அங்கேயே வந்துடுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வர தேவையில்ல, நீங்களா வீட்டிலே இருங்க, நான் மட்டும் போய் என்னன்னு கண்டுன்னு வரேன். என்னது நீங்க வர போறீங்களா? அதெல்லாம் யாரும் வர தேவையில்ல, நீங்க மூணு பேரும் வரக்கூடாதுன்னு தான் நான் ரொம்ப தூரத்துல வச்சுக்கிறேன், அங்கேயே வர ஆளுகளாம். ராணி அக்கா நீங்க மட்டும் கொஞ்சம் வாங்கக்கா, எனக்கு கூட மாட உதவியா இருப்பீங்க.
ஏய் சின்ன பொண்ணு பாத்தியா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இந்த ராணி அக்கா சரியான ஆளு. அவங்க தான் நம்மளா வர வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளாம் வந்தா நமக்கும் கறி தரணும் பாத்தியா? எல்லா கறியும் அவங்களே எடுத்துன்னு போய் உப்பு கண்ணம் போட்டு சாப்பிடலான்னு பிளான் பண்ணியிருப்பாவ. இந்த லட்சுமிக்கு ஒரு அறிவு இல்லை, அது சொல்றது கேட்டு நான் அப்படியே ஆடும்.
நாலு முடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ராணியக்காவும் அவங்களும் அப்பையிலேருந்தே சிநேகிதம் பத்தியா, அதான் கூட மாட உதவி செய்வாங்களேன்னு கூட்டிருப்பாவ. நமக்கு முன்ன பின்ன இதை பற்றிலாம் தெரியாதுல்ல, அவங்கன்னா எடுத்து இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதான் சின்ன பொண்ணு. மற்றபடி ராணி அக்கா ரொம்ப நல்லவங்க, அவங்க அப்படிலாம் நினச்சி கூட இருக்க மாட்டாங்க. துப்பாரு நாலு முடி, இந்த நாரதர் வேறெல்லாம் இங்கே வச்சுக்காது. என்ன உன் புத்தி தெரிஞ்சுதான் அவங்க ஒன்னா கூப்பிடாம விட்டுருக்காங்க.
உனக்கு நல்லது சொல்ல போய் வந்தேன் பாரு, நாரதர் வேலை பார்க்கறாங்களா நாரதர் வேலை. நீ எந்த வேலையும் பார்க்கல, அப்பயும் ஒன்னும் கூப்பிடல.
அட ஆமா லட்சு, என்னைய வர வேணாம்னு சொல்ற, நான் என்ன பண்ண, நானா வருவேன் தான்.
வாங்கிட்டு தான் ஆடின்னு இருக்க. எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நான் உங்களை மாதிரி சும்மா வெட்டியா ஊரை சுத்தி சுத்தி வரல. ஆளை விடுங்க சாமி. வீட்டுக்கு போனா அந்த ஆள் கூட மல்லு கட்ட வேண்டியதா இருக்கு. சரி வெளியே வந்தாலும் நிம்மதியா இருப்பேன்னு பார்த்தா இவ்வளவு கூட மல்லு கட்ட வேண்டியதா இருக்குக்கா.
தோப்பாரு லட்சு, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் உனக்கு டயம். அதுக்குள்ள நீ வந்து சின்ன பொண்ணு வந்தாதான் நாங்க போவோம்னு சொல்லி என் மாமியார்கிட்ட சொல்லி எங்களை கூட்டுன்னு போற. அப்படி இல்லை நைட்டோட நைட்டா வந்து அந்த ஆடு ரெண்டுத்தையும் நானே வெட்டி இங்கனையே பிரியாணி செஞ்சிருவேன்.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு சொல்ற? ஆடை வெட்ட போறோம், அதுவும் இன்னைக்கு நைட்டேவா? ஐயோ பிரியாணி சாப்பிட போறோமா? எனக்கு அப்பவே தெரியும், என் கனவு ஃபுல்லா பிரியாணியா தான் வந்துச்சு.
தொலை, இங்க என்ன நடக்குது போது வருது யாரை பத்தியும் அக்கறை கிடையாது. என்ன நேரமும் சோறு சோறு சோறுன்னு.
ஏ இழுவ, அது என்ன வண்டியில ஏதோ ஒரு பொம்பளைய வச்சுன்னு உட்கார வச்சுன்னு போயின்னு இருக்கா? பாக்குறதுக்கு அப்படியே செல்வா மாதிரில இருக்கான்.
கொஞ்சம் இந்த செடி எப்படி நான் பார்த்துட்டு வரேன்.
ஏ எம்மா இடி உழுவ செத்து தோல. ஏ வளர்ந்து கேட்டாலே வளர்ந்து கேட்டாலே அப்பவே உன் மாமியார் காரி சொன்னா, அவளை ஈட்டுன்னு போவாத, ஒரு வேலைக்கு நாலு வேலையா வைப்பனு. இந்த செடி வளர எவ்வளவு நாள் ஆயிருக்கும் தெரியுமா? என் ரத்தத்தை ஊத்தி இந்த மண்ணுல வளர்த்த இந்த செடியை எத்தனை வருஷமா நான் வளர்க்குறேன்னு தெரியுமா? அதை இப்படி புடுங்குறியே, நீலாம் நல்லாவா இருப்ப? என்னக்கா சொல்றீவ? ரத்தத்தை ஊத்தி வளர்த்தீவளா? ஆ வசந்தி, அவளே ஏதோ ஒரு கோவத்துல பேசின்னு இருக்கா, நீ வேற நடுவுல நடுவுல ஏன் இப்படி பேசுற? உங்களெல்லாம் கூட்டம் பாத்தியா? என் புத்திய நான் செருப்பாலேயே அடிச்சுக்கணும். லட்சுமி அக்கா, நீங்க தோட்டத்துக்கு வரக்குள்ள செருப்பே போடாம வந்துட்டீங்க தெரியுமா? நான் வேணா என் செருப்பு கொடுக்கட்டுமா? சொன்னா உன்னா எல்லாத்துக்கும் காரணமே நீதான்.
ஐயோ அம்மா, என் மண்டையை உடச்சு போட்டாலே, ரத்தம் தார தாரையா ஊத்துதே. ஏ உமா, நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணுடி. சின்ன பொண்ணு, என்னை எப்படியாவது காப்பாத்து, என்னை தூக்கின்னு ஓடு சின்ன பொண்ணு.
ஏ எல்லாரும் வாய மூடுங்க. அந்த வண்டியில போறது யாரு தெரியுமா? செலுவானனும் கீதாவும்.